Hello friends, welcome to ShaTinyvlog. சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டிங்கிற மாதிரி நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இட்லி சாப்பிட்டுட்டு பக்குவமாக உடம்பு வச்சிட்டு இருந்தாங்க. இந்த டைமில் தான் இதை வாங்கிட்டு வந்து என்னவே டெம்ப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பீஸா தாங்க. கார்லிக் piza வாங்கிட்டு வந்தோடனே பார்க்கும்போது எச்சில் ஊற ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ வேணாம் கீதா, இதெல்லாம் நமக்கு உடம்புக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என் பையன் சொன்னான், ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, ரொம்ப நாள் ஆச்சு ஆப்ரேஷன் பண்ணி, நீங்கள் சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஐயோ இப்படி வேற சொல்லிட்டானே, சரின்னு சாப்பிட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு 2-3 பீஸ் அலாக்கா உள்ளே தள்ள ஆரம்பிச்சிட்டேங்க. அடுத்து ஒப்பேரா கேக்குன்னு ஒன்று எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இது என்னடா இதுன்னு பார்க்கும்போது, இருமா கொஞ்சம் வாத்து மேலே உட்காந்துருக்கு, அது அழகாக இருக்கும் கொஞ்சம் காமின்னு சொல்லிட்டு காமிக்கும்போது, அடுத்து இதில் நிறைய ஃப்ளேவர் இருக்குமா, சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்குமோன்னு சொல்லிட்டு இன்னும் நம்மளை டெம்ப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரிடா தம்பி எனக்கும் கொஞ்சோண்டு கொடுக்குறியா அப்படின்னு சொன்னோன்னே, இரு இருமா தரேன், நீயும் சாப்பிட்டு டேஸ்ட் பாருன்னு சொன்னேன். ஐயோ ஏன்டா இதை வாங்கணுங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் செய்கிற வெந்து வேகாத கேக்கு மாதிரி உள்ளார இருந்தது. இது எப்படி தான் பசங்க இப்படி சாப்பிட்றானுங்கன்னே தெரில, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கின கேக்கை இம்மீடியட்டாக என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் எறும்பாக சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு எறும்பு கொஞ்சோண்டு கொடுத்துட்டேங்க. அடுத்து நேற்று ஃப்ரைடே இல்லையா, சரின்னு சொல்லிட்டு முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்மாரில் படிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, நிறையா சாப்பிட்டு வச்சுருக்கோம், இதெல்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்து வராது, நமக்கு தேவை இட்லி. இப்போ இட்லி சாப்பிட்டுட்டு பக்குவமாக நம்ம படுத்துக்கிறது தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டில் படுக்க போயிட்டேங்க. இப்படி தான் நேற்று போச்சு. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான விலாகில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.